ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், காந்திய கவிஞர், காங்கிரஸ் புலவர், நாமக்கல் கவிஞர், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற இந்த மாதிரி அந்த உணர்ச்சி மிக்க பாடல்களையும் ஃபேமஸாக இருக்கக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு சில கவிதைகளை பாடிய நாமக்கல் கவிஞரை பற்றி தான் இன்றைய தொகுப்புல ஓ என் கவிஞரை தலைப்புல அமுத சுரபி வகுப்புல நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? போன வாரம் வந்து அமுத சுரபி வகுப்புகள் வந்து ஒரு சில வகுப்புகள் வந்து வந்திருக்காது. ஓகேங்களா? கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் காரணமாக அது நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணலை. ஓகேங்களா? இதுக்கப்புறம் தொடர்ந்து எப்பவும் போல ஓ என் கவிஞரே அப்புறம் வந்து பழமை பார்வை வீடியோக்கள் வரும். ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்ததாக நம்ம வந்து UNIT eight அண்ட் நைனை ஃபோக்கஸ் பண்ணும் விதமாக ஒரு சில முன்னெடுப்புகளாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஷனோ, அதுக்கப்புறம் தலைவர்களை பற்றி கேட்குறாங்கல்ல, அந்த தலைவர்களை பற்றிய ஒரு வீடியோக்களும் அடுத்தடுத்த வகுப்புகளில் அது வீடியோவாகவும் போகணும் போடப்படும். சரிங்களா? ரைட். இப்போ இன்னைக்கு வகுப்புல சிலபஸ் எப்படி பார்த்துருந்தோம், ஆல்ரெடி பாரதியார் பார்த்துருந்தோம், பெரிய வீடியோ. ஓகேங்களா? நிறைய விஷயம் பேசியிருந்தோம். அடுத்து பாரதிதாசன் அவரை பற்றியும் பார்த்துருந்தோம். இன்னைக்கு சிலபஸ்ல அதே ஆர்டர்ல அடுத்து இருக்கக்கூடிய நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞரை பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய ஒன்றும் கேட்கல, கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. ஆனா ரொம்ப ஃபேமஸான கேட்கல, கொஞ்சம் நுணுக்கமாக கேட்டிருந்தாங்க, வித்தியாசமானதாக கேட்டிருந்தாங்க. அதனால பார்க்கணும். ரொம்ப நிறைய டேட்டா இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கு. அதுதான் இங்கே கன்ஃபியூசன். சரிங்களா? ரைட். அதனால தெளிவாக பார்த்துக்கலாம். ரைட். நாமக்கல் கவிஞர் இயர் ஃபர்ஸ்ட் பேசிக் டேட்டா பார்த்துக்கலாமா? இவருடைய இவரை பற்றிய பேசிக் டீடைல்ஸ். இயற்பெயரை பொறுத்த வரைக்கும் ராமலிங்க பிள்ளை அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய இயற்பெயரை வே ராமலிங்கனார் அப்படின்னா ராமலிங்க பிள்ளை அப்படின்னு தான் சொல்றாங்க. இவருடைய பெற்றோர் பெயர் வே வருதா, அப்போ வெங்கட்ராமன், அப்புறம் வந்து அம்மணி அம்மாள், இதுதான் இவருடைய பெற்றோர் பெயர். ஓகேங்களா? அதுக்கடுத்து இவருடைய காலம் அப்படி பார்க்கும்போது சுதந்திர போராட்ட காலம் தான். அதனாலதான் அந்த உணர்ச்சி மிக்க பாடல்கள்லாம் வந்து வெளிவந்திருக்குது. சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் வாழ்ந்திருக்கார். ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும். காலத்தை பொறுத்த வரைக்கும் கவிஞர்களுடைய காலம் எல்லாமே நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? கேள்வி கேட்டாங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா அது நம்ம எல்லாத்தையும் உட்காந்து நம்ம மைண்ட்ல ஏற்றிக்கிட்டு இருக்க முடியாது. ஓகே, நீங்க என்ன பண்ணுங்க, சிம்பிளா என்ன பண்ணுங்கன்னா, பழைய கவிஞர்கள் இருப்பாங்கல்ல, இந்த கம்பர், ஓகே, திருஞான சம்பந்தர், இந்த கால கவிஞர்களுடைய வருடங்களை இந்த நூற்றாண்டுகள் மட்டும் தெளிவா பார்த்துக்கோங்க. அதுல இருந்தா அதிகமா கேள்வி வருது. சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சேக்கிழார், அப்புறம் வந்து இளங்கோவடிகள், அவங்க என்ன நூற்றாண்டு, இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். அடுத்து ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம இவரை ஃபேமஸா சொல்றதை என்னதான் சொல்றோம், நாமக்கல் கவிஞர் அப்படிதான் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அதனால இவர் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிறந்தவர். சரிங்களா? நாமக்கல் மாவட்டம் மோகனூர்ல பிறந்தவர். இவருடைய பணி அப்படின்னு பார்க்கும்போது இவருடைய மிக முக்கியமான பணி, ஓகேங்களா, தமிழகத்தோடைய தமிழக அரசுடைய முதல் அரசவை கவிஞர். ஓகேங்களா? இப்ப எந்த அளவுக்கு பாருங்க, அதாவது தமிழகத்துல சட்டமன்றத்திற்காக தமிழக அரசிற்காக ஒவ்வொரு அரசாங்கம் வரும் பொழுது ஒரு அரசேவுடைய கவிஞரே ஒருத்தர் இருப்பார். ஓகே, அந்த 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 நடைமுறையை எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதன் முதலாக இவருடைய காலத்துல விடுதலை அடைந்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆரம்பிக்குது. தமிழ்நாட்டுடைய முதல் அரசவை கவிஞர் யார் தான்? நம்ம நாமக்கல் கவிஞர் தான். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யாருடைய காலத்துல கூட ட்விஸ்டடா கேட்கலாம். யாருடைய காலம்? ராஜாஜியுடைய காலத்துல தமிழகத்துடைய முதல் அரசவை கவிஞர். ஓகே, அரசவை கவிஞரா இருக்கிறாங்க. காங்கிரஸ் புலவர்னே சொல்லுவாங்க இவரை. ஓகேவா? இவரோட சிறப்பு பேர் காங்கிரஸ் புலவர். அப்ப எந்த அளவுக்கு காங்கிரஸ்ல இருந்திருப்பாரு. அதனால இவருக்கு வந்து சட்ட மேலவை உறுப்பினர் அப்படின்னு ஒரு அந்தஸ்தையும் கொடுத்திருக்காங்க. ஓகே, தமிழகத்தோட, ஏன்னா தமிழகத்துல ஒரு காலத்துல வந்து எம்ஜிஆர் ஒழிப்பதற்கு முன்னாடி வரைக்கும் தமிழகத்துல சட்ட மேலவை சட்ட பேரவை ரெண்டாவே இருந்தது. அந்த சட்ட மேலவை உறுப்பினராக இருந்திருக்காரு. அதுக்கடுத்ததாக நடுவண் அரசு அப்படின்னா மத்திய அரசு பத்ம பூஷன் விருதையும் அளித்து சிறப்பித்துள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு. அதாவது அவர் இறப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னால், ஓகே, அவர் இறப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னால் மத்திய அரசுடைய இரண்டாவது பெரிய விருதான பத்ம பூஷன் அப்படிங்கிற ஒரு விருதை வந்து, சரி, மூன்றாவது பெரிய விருதான பத்ம பூஷன் அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ரைட், இது ஒரு சிறப்பு. அடுத்ததாக கவிதை நூல்கள். எப்பவுமே கவிஞர்களுடைய நூல்கள் தான் ரொம்ப முக்கியம். இது நம்ம ரெண்டா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதாவது கவிதை நூல்கள் தனியா, படைப்புகள் தனியா பிரிச்சிருக்கோம். சரிங்களா? கவிதை நூல்கள் எல்லாம் தமிழன் இதயம். நல்லா கவனிச்சுக்கோங்கப்பா. ஏன் அதை நாமக்கல் கவிஞர் சொல்றோம்னா, நாமக்கல் கவிஞரை பத்தி நீங்க வந்து புது புக்கில் படிக்கும் போது ஒரு சில விஷயம் மிஸ் ஆகும். ஓகேங்களா? நூல்கள் தான் புது புக்கில் இந்த அளவுக்கு இருக்காது. சரிங்களா? இதே நூல்களை நம்ம எங்க இருந்து சார் அப்ப நீங்க என்ன எடுத்தீங்க அப்படின்னா நைன்த்து பழைய புக்கு. ஓகே, நாமக்கல் கவிஞர் புது புக்கில் இருக்காரு, நைன்த்து பழைய புக்கில் இருக்காரு. அதுல பார்க்கும்போது எக்கச்சக்கமா டீடைல்ஸ் இருக்கு. சரிங்களா? நூல்கள் தான் நிறைய இருக்கு. சரி, அதனால நீங்க என்ன பண்ணணும், அதையும் இதையும் தேடி படிக்கணும். ஓகேங்களா? நம்ம சிம்பிளிஃபையா மொத்தமா நைன்த்து ஓல்டு புக்கு, புது புக்கு, லெவன்த்து புக்கு எல்லாம் அனலைஸ் பண்ணி நம்ம மொத்தமா கொடுத்துடுறோம். அதனால நீங்க வீடியோ பார்த்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டீங்கனாலே முடிஞ்சு போச்சு. பிடிஎஃப் டவுன்லோடு பண்ணி என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பிடிஎஃபையும் ஒரு ஃபோல்டரா வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். மொபைல டிரைவ்ல போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா நம்மளை அறியாம டெலீட் ஆயிடலாம். ஓகேங்களா? அது போக நீங்க ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு, ஓகேங்களா, நீங்க ஜனவரி மாசம் பிப்ரவரி மாசம் தான் வந்து இதை டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி அந்த டிரைவ்ல இருக்கக்கூடிய வீடியோஸ் நம்ம போட்டிருந்த பிடிஎஃப் வந்து டெலீட் ஆயிருந்தால் உங்களுக்கு வந்து சப்போர்ட் ஆகாது. அதனால டெலீட் இதை டவுன்லோட் பண்ணி இப்போவே சேவ் பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். அடுத்து படைப்புகள். சரிங்க, கவிதைகளை பொறுத்த வரைக்கும் தமிழன் இதயம். இதை பாருங்க, இவர் எழுதிய நூல்கள் இந்த tamil tamil நிறைய இடத்துல வருது. சரிங்களா? பார்த்துக்கோங்க. தமிழன் இதயம், சங்கொலி, tamil தேர் வருதா, tamil தேர், கவிதாஞ்சலி. ஓகே, அடுத்து பிரார்த்தனை, அடுத்து தாயார் கொடு தனம், அடுத்து தேமதுர தமிழோசை. அப்ப தமிழோசை, தமிழன் இதயம், tamil தேர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று tamil தமிழ்ல வருது. அடுத்து பாருங்க, படைப்புகளை பொறுத்த வரைக்கும் காவிய படைப்புகளாக அவனும் அவளும். ஓகே, நம்ம சொல் நம்ம சொல்லுவோம்ல, ஓகேவா, அவளும் நானும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இங்க என்ன சொல்ற இவர் வந்து அவளும் அவனும். ஓகேங்களா, அவனும் அவளும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, சூப்பரான ஒரு கதை நாவல் எழுதியிருக்காரு, ஒரு மர்ம நாவல் மலைக்கள்ளன். ஓகேங்களா, அடுத்ததா பாத்துக்கிட்டீங்கன்னா முக்கியமான ஒரு இது இலக்கிய இன்பம் கட்டுரை. அதுக்கடுத்து தன்னுடைய வாழ்க்கை வரலாறை எப்படி நம்ம history யில பாபர் எழுதியிருப்பாரு, சுயசரிதை நூல் எழுதியிருப்பாரு. ஓகேவா, அதே மாதிரி ஜஹாங்கீர் எழுதியிருப்பாரு. அதே மாதிரி இவர் என்ன எழுதியிருக்காரு, என் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுயசரிதை நூலை எழுதியிருக்காரு, ஆட்டோபயோகிராஃபி. ஓகேங்களா, சுயசரிதையாக என் கதை. இது நீங்க புது புக்கில் தேடி பார்த்தீங்கன்னா நூல்களை பொறுத்த வரைக்கும் என் கதை கொடுத்திருப்பாங்க, மலைக்கள்ளன் கொடுத்திருப்பாங்க, சங்கொலி கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா, ஆஹ் அவ்வளவுதான், இந்த மூணு விஷயங்கள் கொடுத்திருப்பாங்க. சரிங்களா, ஆனா பழைய புக்கில் இது எல்லாமே கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே இன்னொரு விஷயம் இருக்குது, அது காமிக்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சிறப்பு பெயர்கள் பார்க்கணும். நாமக்கல் கவிஞருக்கு எந்த அளவுக்கு சிறப்பு பெயர்களுக்கு நிறைய இல்லை. ஓகே, நம்ம பாரதியார் பாரதிதாசன் சிறப்பு பெயர் எக்கச்சக்கமா பார்த்தோம், நியாயத்துக்கு சிறப்பு பெயர் இருக்கு, அதை யார் கொடுத்தா வேற பார்த்துருந்தோம். ஆனா இங்க அப்படி கிடையாது, நாலஞ்சு தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃபேமஸ் ஆனது அவருடைய இயற்பெயர் கூட நமக்கு தெரியாது, ஆனா அவர் அடையாளம் காணுவது நாமக்கல் கவிஞர், நாமக்கல் கவிஞர் இப்படிதான் நம்ம சொல்லுவோம். சரிங்களா, ரைட்டு, நாமக்கல் கவிஞர். அடுத்து காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சார் இவர் காந்தியின் மீது மிகப்பெரிய பற்று கொண்டவர், அதனால இவர் என்ன சொல்றாங்க, காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆஸ்தான புலவர். ஏன் ஆஸ்தான புலவர் சொன்னாலே அரசவை புலவர், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரசவை கவிஞரா இருக்காரா, ஆஸ்தானம்னா என்னது, அரசவை. ஓகேங்களா, அப்ப அரசவை புலவர், ஆஸ்தான புலவர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து காங்கிரஸ் புலவர், காங்கிரஸுக்காக விடுதலை போராட்டத்தில் இறங்கி வேலை பார்த்தார்ல, அப்போ அந்த வேலை பார்த்தது ஏகப்பட்ட பாடல்கள், உணர்ச்சி மிக்க பாடல்களை படிச்சாரா, அதனால வந்து இவர் வந்து காங்கிரஸ் புலவர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து புலவர் அப்படின்னு சொல்லிட்டு வி விஜயராகவாச்சாரி அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுத்திருப்பார். சரிங்களா, ரைட். இதுதான் வந்து இது ரொம்ப முக்கியமானது நமக்கு, இந்த ரெண்டு தான். சரிங்களா, நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் ரொம்ப முக்கியமானது. தமிழகத்துடைய முதல் அரசவை கவிஞர் ராஜாஜியோடைய காலத்தில். சரிங்களா, எப்பவும் போல லாஸ்டா ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டுறேன், அந்த அஞ்சு கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா, எப்பவும் போல. அடுத்து இதழ், எப்பவும் நம்ம ஒவ்வொருத்தவங்க என்னென்ன இதழ் ஸ்டார்ட் பண்ணாங்க பார்த்திருந்தோம். அதுல நான் பாரதிதாசன், ஓகே, பாரதிதாசன் நடத்தும் போது குயில் அப்படிதான் இதழ் ஸ்டார்ட் பண்ணான்னு சொல்லியிருந்தோம். அது நான் ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டா ஒரு ஒரு கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது நான் பார்த்தேன். அது என்ன அப்படின்னா, பாரதிதாசன் குயில் என்ற இதழ் மட்டும் இல்லாமல், ஓகேங்களா, பொன்னி என்ற இதழையும் நடத்திருக்கார். ஓகேங்களா, பாரதிதாசன் இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஓகேங்களா, தெரிஞ்சிருந்தா கூட கமெண்ட் பண்ணுங்க, சார் எனக்கு தெரியும் அப்படின்றது. பொன்னி இதழ் நடத்திருக்காங்க. ஓகேங்களா, இது வந்து டென்த் புக்கோ நைன்த் புக்கில் இருக்குது. சரிங்களா, பழைய புக்கில் இருக்கு, பழைய புக்கில் இருக்குது. குயிலும் நடத்தியிருக்காரு, பொன்னி என்ற இதழையும் நடத்தியிருக்காரு. இதெல்லாம் இது வந்து டிஃபரெண்டா இருக்குது. அதாவது நார்மலா எல்லாரும் தெரிஞ்ச குயில் பத்திரிகை தான், ஆனா அதை காட்டிலும் கொஞ்சம் டிஃபரெண்ட். யோசிக்கவே மாட்டோம். பொன்னி என்ற இதை நடத்தியவர் யார் இப்படி கேட்கறாங்க. பாரதிதாசன் மைண்ட் செட்ல வருவோமா வர வச்சுக்கவே மாட்டோம். ஏன்னா அப்படியே குயில் தான் நம்ம பழக்கமா படிச்சிருப்போம். படிச்சிருந்தீங்கன்னா ஒரு சில பேர் தெரிஞ்சிருக்கும், படிக்காதவங்க சொல்றேன். ஏன்னா ஞாபகம் வச்சு பார்த்துக்கோங்க. அது நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த பிடிஎஃப்ல நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாரதிதாசன் வந்து நடத்துறது வந்து பாத்தீங்கன்னா குயில் பொன்னி ரெண்டு இதை நடத்திருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி பிடிஎஃப் வந்து நான் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய பிடிஎஃப் பார்த்துக்கிட்டீங்கன்னா என்ன இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி பேக்ரவுண்டு கருப்பு இருக்காது, பிளாக் இருக்காது. ஓகேங்களா? பயப்பட வேணாம். ஏன்னா பிரிண்ட் போடுறது கஷ்டமா இருக்குன்னு சொன்னாங்க, உண்மைதான். ஓகேங்களா? அதிகாயத்துக்கு மை போகும், அதனால பேக்ரவுண்டு ஒயிட் தான் இருக்கும். இது நடத்துறதுக்கு மட்டும் கொஞ்சம் குவாலிட்டிக்காக நம்ம என்ன நடத்துறோம், ஓகேங்களா? இதுக்காக பிளாக் வச்சு ஒயிட் அண்ட் ஃபாண்ட் தான் வைக்கிறோம். ரைட். அடுத்து இதனை பொறுத்த வரைக்கும் இவர் நடத்திய இதழ் வந்து லோகமித்ரன் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை போராட்டத்தின் பொழுது ஒரு இதழ் நடத்திருக்காரு. அது இதழ் இதனுடைய பெயர் என்ன? லோகமித்ரன். அடுத்து கோவிந்தராச ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் தான் இந்த லோகமித்ரன். அடுத்து முத்தமிழும் ஓவியக்கலையிலும் வல்லவர். பாருங்க, அவர் வரைந்த, அதாவது அவர் வரைந்த முதல் ஓவியம் என்ன கூட கொடுத்திருக்காங்க. முத்தமிழ் அப்படின்னா இயல் இசை நாடகம், அதுலையும் சிறந்தவராமா, ஓவியக்கலையிலையும் வல்லவராமா. ஓகே, சிறந்த விடுதலை போராட்ட வீரரும் ஆவர். ஆமா, நமக்கே தெரியும் எந்த அளவுக்கு பாட்டு எழுதியிருக்காருப்பா, அப்போ சிறந்த விடுதலை போராட்ட வீரர் தான். அடுத்து முதன் முதலில் வரைந்த ஓவியம் ராமகிருஷ்ண பரமஹம்சர். யாரு சார்? விவேகானந்தருடைய குரு. படிச்சிருக்கோம்ல டென்த் சோசியல்ல, விவேகானந்தருடைய குரு ராமகிருஷ்ண மடம் நடத்திருக்காருல்ல. அப்ப ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஓவியத்தை தான் முதன் முதலாக வரைஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க நாமக்கல் கவிஞர். அடுத்து இவர் இயற்றிய காந்தி அஞ்சலி, ஓகேவா, என்ற பாடல் தொகுப்பு புகழ் மிக்கது. காந்தி அஞ்சலிங்கிற ஒரு பாடல் வந்து மிகப்பெரிய, அதனாலதான் இவர் காந்திய கவிஞர்னே அழைக்கப்படுகிறார். தமிழ்ல காந்தி காந்தின்னு எங்கேயாவது காந்தியை ஃபாலோ வச்சு ஏதாவது கவிஞரை பத்தி தொடர்புடையதா வந்திருந்தால் கண்ணை மூடிட்டு போட்டுருங்க, காந்திய கவிஞர் நம்ம நாமக்கல் கவிஞர் தான். சரிங்களா? காந்தி அஞ்சலி, காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர், மறக்கூடாது. அடுத்து உப்பு, இதுதான் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்று சிறை தண்டனையும் அடைந்துள்ளார். அந்த உப்பு சத்தியாகிரகத்துக்கு போனதுதான் அந்த உணர்ச்சி மிக்க பாடல் எழுதினார். ஓகே, உப்பு சத்தியாகிரகம் நடந்திருக்கும்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தமிழ்நாட்டுல திருச்சியிலிருந்து வேதாரண்யம், ராஜாஜி தலைமையில திருச்சியிலிருந்து வேதாரண்யம் போயிருப்பாங்கல்ல, அங்க காந்தி தலைமையில எங்க தண்டி டு எங்க போவாங்க, நம்மளுடைய சாரி சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டிக்கு போவாங்க. அது வந்து காந்தி தலைமையில இருபத்தி எட்டு பேர். ஓகே, இருநூத்தி நாற்பத்தொரு மைலோ, சரி இருபத்தி நாலு மைலோ ஏதோ போவாங்க. சரிங்களா? இங்க அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல காந்தி இங்க ராஜாஜி தலைமையில போவாங்க. அதுல இவர் கலந்துகிட்டு ஜெயிலுக்கும் போனார். அடுத்து நாமக்கல் கவிஞருடைய பாடல் என்னும் கவிதை தொகுப்புகளுடைய தலைப்புகள் அதுதான் கவனிச்சுக்கோங்க. இதுவும் பழைய புக்கில் தான் இருக்கும், புது புக்கில் இருக்காது. சரிங்களா? நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இந்த பாடல்கள் இந்த தலைப்பெல்லாம் இருக்குதாமா. தெய்வ திருமலர், tamil தேன் மலர், காந்தி மலர், பல்சுவை மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், அறிவுரை மலர். அப்ப எல்லாத்துல என்ன இருக்குது? மலர் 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 இருக்குது. ஓகேவா? அவருடைய ஃப்ரெண்டு பேர் போலுக்கு ஆஹ் எல்லா மலர் மலர் கொடுத்துருக்காரு. நம்ம ஈஸியா போட்டுக்கலாம். இதுக்குன்னு வேற ஏதாவது கூட யாராவது எழுதியிருப்பாங்க. இதை பார்த்துக்கோங்க. காந்தி மலர் நமக்கு தெரியும், காந்தி ஓகேங்களா வந்திருக்காரு. சிறுகாப்பை மலர், tamil தேன், tamil tamil முடிஞ்சது, தமிழன் இதயம் வந்திருந்தது, tamil ஓசை வந்திருந்தது. ஓகே, tamil தேன் மலர். ஓகே, இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மலர் மலர் முடியுது. அடுத்து நாமக்கல் கவிஞருடைய குறிப்பு, வேற என்ன மாதிரி குறிப்பு இருக்கா? எஸ், இவர் செயலால் காந்தியடிகளையும், நல்லா கவனிச்சுக்கோங்க, இவர் செயலால் காந்தியடிகளையும் பாட்டால் பாரதியையும் தம் குருவாக ஏற்றுக்கொண்டார். அதாவது செயல் அடிப்படையில நான் காந்தியவாதியா இருக்கணும், அமைதியான முறையில போராடுறேன், காந்தியவாதியா இருக்கிறேன். அதனால செயல்ல காந்தியையும் பாட்டு எழுதுறதுல பாரதி தான். நமக்கு தெரிஞ்சது தமிழ்நாட்டில் அந்த காலங்கள்ல ஃபேமஸ் ஆனவர் பாரதி. அப்போ பாட்டு எழுதுறதுல பாரதியை ஏற்றுக்கொண்டார். அடுத்து முதலில் பாலகங்காதர திலகர், நல்லா கவனிச்சுக்கோங்க, பாலகங்காதர திலகர் ஒரு தீவிர அரசியல்வாதி, ஓகேங்களா, தீவிர சுதந்திர போராட்ட வீரர். பாலகங்காதர திலகர் போன்றவர்களின் தீவிரவாதத்தால் ஈர்க்கப்பட்ட இவர் மகாத்மா பின்னர் மகாத்மா காந்தியின் கொள்கைகளால் ஆட்கொள்ளப்பட்டு பின் அற போராட்டத்திலும் மட்டுமே விடுதலை பெற முடியும் என்ற முடிவுக்கு வந்தார். ஓகே, ஃபர்ஸ்ட் பாலகங்காதர திலகரை ஃபாலோ பண்ணாரு, பின்பு காந்தி அற போராட்டத்துக்கு பின்பற்றினார். ஓகேங்களா? அப்ப இவரை பற்றி ஓகே எப்பவும் போல நம்ம ஒவ்வொரு கவிஞரை பத்தி புகழுரை இருக்குமா, இவரை பற்றி யாரெல்லாம் என்ன புகழுரை தான் நிகழ்த்தியிருக்காங்க. ராஜாஜி சொல்றாரு, என்ன சொல்றாரு நாமக்கல் கவிஞரை பார்த்து? திலகர் விதைத்த வித்து பாரதியாக. நம்ம பார்த்திருப்போம், நல்லா ஞாபகம், டக்கு ஞாபகம் வரணும். பாரதியை பத்தி நம்ம படிக்கும் போது சொல்லியிருந்தோம். ராஜாஜியோட புகழை சொல்றாரு, நார்த் இந்தியால வட இந்தியாவில திலகர் விதைத்த விதை தான் இங்க பாரதியாக முளைத்தது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி சொல்லியிருப்பாரு. அதே கொட்டேஷன் இங்க நாமக்கல் கவிஞரோட தொடர்பாகுது. திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்து காந்தி தூவிய, பாருங்க எப்படிதான் பேசுறாங்க ஐயா, ஆஹ் காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது. ஓகேவா? திலகருக்கு பாரதியையும் காந்திக்கு நாமக்கல் கவிஞரையும் உவமைப்படுத்துறாங்க, தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்லியிருக்காரு. அடுத்து ராஜாஜி இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, இந்த சமயத்தில் பாரதி இல்லையே என்று ஏங்கினேன், அந்த குறையை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள். ஆமா, ஓகேங்களா? விடுதலை அடையும் பொழுது என்ன இல்லை, பாரதி இல்லை. அந்த டைம்ல நாற்பத்தி ஒன்பதுகளையும் ஐம்பது அறுபதுகளையும் பாரதி இல்லை. அப்போ என்ன சொல்றாரு ராஜா சொல்றாரு, ஓகேங்களா, இந்த டைம்ல பாரதி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட்டேன், ஆனா அந்த குறையை நீங்க என்ன பண்றீங்களாமா நீக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு பாரதிக்கு நிகராக நாமக்கல் கவிஞரை ஒப்பிடுறாங்க. எந்த அளவுக்கு பெருமையானவர் பாருங்க. அடுத்து பாருங்க, பாரதி பலே பாண்டியா நீ ஒரு புலவர், ஐயம் இல்லை. ஓகேவா? படிச்சிருக்காரு பொறுக்கு, பாரதியார் கிட்ட வந்து பாடல் படிச்சு காமிச்சிருக்காரு பொறுக்கு. அதனால என்ன சொல்றாரு, பலே பாண்டியா சொல்லும்போது அதே மாதிரி சொல்றாங்க, பலே பாண்டியா நீ ஒரு புலவர் தான், ஐயமே இல்லை, பயப்படவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரதி இவரை பத்தி சொல்றாங்க. இந்த மாதிரி தான் கேட்கலாம். சரி, ராஜாஜியை விட இந்த கொட்டேஷன் நினைவுபடுத்துறது ரொம்ப முக்கியமானது. ஓகே, அவர் நம்மளுடைய மா நாமக்கல் கவிஞர் ஃபேமஸாக சொன்ன புகழ் மேற்கோள்கள் என்னதான் நமக்கு தெரிஞ்சது. கத்தி இன்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, கேள்விப்பட்டிருப்போம் சின்ன வயசுல. அந்த பாடலை பாடியது நாமக்கல் கவிஞர் தான். அடுத்து இன்னொன்று பாடல் ஸ்டேட்டஸ் எல்லாம் கொடுப்போம் வைப்போம். ஓகேங்களா? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. யார் அதை படிச்சாங்க, யார் அந்த கவிதை எழுதியிருப்பான்னு தெரியாது, நம்ம உட்காந்து ஸ்டேட்டஸ் வச்சிருப்போம். ஆனா இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, நாமக்கல் கவிஞர். ஓகே, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கு இதை ஒற்றுக்கொள். ஓகேவா? எப்படி பாருங்க. ஓகே, இதுக்கு நான் ஏ போட வருது பாருங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், ஓகே, கவலை உனக்கு இதை ஒற்றுக்கொள். இதே மாதிரி தாரா பாரதி சொல்லியிருப்பாங்க, விரல்கள் பத்து மூலதனம். ஓகே சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இங்கதான் கைத்தொழில் ஒண்ணு கத்துக்கிட்டா உனக்கு கவலையே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஃபேமஸ் ஆனது. அடுத்து சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியே உணர்ச்சியும் வேறுண்டோ அப்படின்னு சொல்றாரு. அடுத்து தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு, அமிர்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். பாருங்க, தமிழனை பத்தி எப்படிதான் புகழ்ந்து பேசியிருக்காங்க. பாரதியும் பேசுறாரு, நம்ம பாரதிதாசனும் பேசுனாரு, நான் கவிஞரும் பேசுறாரு, நாமக்கல் கவிஞரும் பேசுறாரு. அடுத்து நாட்டை காட்டி கொடுத்ததினால் லாபம் அடைந்தவன் சண்டையாளன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணமொன்று மோகத்தின் விசை தீர வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. வேண்டும், சரிங்களா, வேண்டும். அடுத்து கைத்தொழில், இங்க வந்து கைத்தொழில் என்று கற்றுக்கொள், கனவு கவலை உனக்கதை ஒற்றுக்கொள். அடுத்து காந்திகளை மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதே, காப்பது நம் கடமை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து நாமக்கல் கவிஞரை பத்தி குறிப்பு, இவர் செயலாளர் காந்தியடிகளை இது நம்ம பார்த்ததுதான். ஓகே, குறிப்புகள் ரைட். அடுத்து முந்தைய ஆண்டு வினா தொகுப்பு. ஓகேங்களா, நாமக்கல் கவிஞரை பத்தி ப்ரீவியஸ் இயர்ல என்னதான் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா, பாருங்க என்ன கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அயலார், அதாவது அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் யார்? அதாவது பெண்மையையும் புகழ்ந்து பேசியிருக்காங்க. நம்ம பெண்மை புகழ்ந்தால் அது பாரதி பாரதிதாசன் நினைச்சிட்டு இருப்போம். ஆப்ஷன் இருக்கா? ஆமா, ஆப்ஷன் இருக்கு, பாரதிதாசன் இருக்குது. ஐயோ டக்குன்னு பாரதிதாசன் போட்டு வந்துடாதீங்க. என்னவாமா, அயலார் தமக்கு அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் கவிஞர் பெண்மையை புகழ்ந்து கூறியிருக்காராமா. ஓகேங்களா, ரைட். அடுத்து நம்ம சொன்னது வந்துச்சு, தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, அவனுக்கே தனியே ஒரு அவனுக்கு ஒரு குணம் உண்டு. யாருதான்? நாமக்கல் கவிஞர் தான். தமிழன் தமிழன் என்று சொல்ற தலை நிமிர்ந்து நில்லடா, இதெல்லாம் வந்து நாமக்கல் கவிஞர் தான். அடுத்து பாருங்க பாருங்க, அது மேட்ச் the following காந்திய கவிஞர்னு சொல்லிட்டு யார் மேட்ச் பண்ணணும்? ஓகேங்களா, தைரியநாதர், புதுநெறி கண்ட புலவர் யாரு? நம்மளுடைய எஸ் ராமலிங்க அடிகளார் சொல்லுவாங்க, புதுநெறி கண்ட புலவர். இன்னும் பின்னாட்டு நடத்தணும், ராமலிங்க அடிகளார் பத்தி நடத்தணும், முக்கியமானது. அடுத்து வசன நடை கைவந்த வள்ளலார். எப்படி வசன நடை கைவந்த வள்ளலார் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப நாவலரை சொல்லுவாங்க. ஓகேங்களா, தைரியநாதர் தான் வீரமாமுனிவர் சொல்லிட்டு மாத்திக்குவாங்க. ஓகேங்களா, இதெல்லாம் தமிழே இருக்குது. இப்போ காந்தி கவிஞர் தான் நாமக்கல் கவிஞர். இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்திருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இந்த பாருங்க, இதுதான் பழைய கொஸ்டின் இருந்து வந்திருக்கு பாருங்க. கீழ்கண்டவற்றில் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. எதான் கவிதை தொகுப்பு, இதை நான் சொல்லிட்டேன், இதை ஈஸியாக நம்ம போட்டுடலாம். மலர் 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 அப்படின்னு முடிஞ்சாலே நான் நாமக்கல் கவிஞர் சொல்லியிருந்தேன், அதனால நீங்க அதை வச்சு மேட்ச் பண்ணிடலாம். திருமலர், இசை மலர், சமுதாய மலர், பல்சுவை மலர் அப்படின்னு சொல்லிட்டு மலர் என்ற தொகுப்பு இருந்தாலே அது வந்து நாமக்கல் கவிஞர் என்று போட்டு முடிச்சிடலாம். அடுத்து உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்து இன்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற வழிநடை பாடலை இயற்றியவர் யார்? ஃபேமஸ் ஆனது, ஈஸியா படிச்சிடலாம், ஈஸியா சொல்றது நாமக்கல் கவிஞர். அப்போ இதே கொஸ்டினை வேற மாதிரி எப்படி சார் கேட்கலாம்? ஓகே, நமக்கு அடுத்த வருஷம் கேட்கவும் இதே கேட்க மாட்டான். ஓகேதா, இதை மாடிஃபை பண்ணி கேட்பான். எப்படி? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடலை இயற்றிய நாமக்கல் கவிஞர் எந்த போராட்டத்தில் இயற்றினார்? எப்படி? அப்ப எது? உப்பு சத்தியாகிரகம். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அவ்வளவுதான். இப்போ ஒரு கொஸ்டினை பாக்குறோம்னா அதை கொஸ்டின் ஆன்சர்னு சொல்லிட்டு ஸ்கூல் மாதிரி படிக்காத, அனலைஸ் பண்ணு. எப்படி கேட்கலாம், எப்படிதான் கேட்டா ஆன்சர் பண்ண முடியாத மாதிரி அவன் யோசிப்பான். இப்படிதான் புரிஞ்சு போச்சா? ரைட். அடுத்து நாமக்கல் கவிஞர் பத்மபூஷன் வாங்கினாரா? யார்கிட்ட இருந்து வாங்கியிருப்பாரு? நடுவண் அரசு தான். மாநில அரசு கொடுக்குமா? கொடுக்காது. எந்த வருஷம் கேட்டேன்னு நான் சொல்லிட்டேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு இறப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னால். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் வே ராமலிங்கனார் யாருடைய காலத்தில் அப்படி கேட்பாங்க? ராஜாஜியோடைய காலத்தில். புரிஞ்சுதா? Right, okay. அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல சிம்பிளா பார்த்து முடிச்சிட்டோம். ஒரு டேட்டாஸ், அவரை பத்தின டேட்டாவும் பார்த்துருக்கோம். ஒரு அஞ்சு பேஜ், சின்ன கவிஞர் தான், நிறைய பாயிண்ட் எதுவும் இல்லை, நூல்கள் தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ரைட். எப்பவும் போல இறுதியாக ஒரு ஐந்து கேள்விகள் கேட்டு நம்ம முடிச்சிடலாமா? ரைட். ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி அப்படி பார்த்தீங்கன்னா, நாமக்கல் கவிஞர். ஓகே, நாமக்கல் கவிஞரை ஆஹ் இப்படி சொல்லுவோம். ஓகேங்களா? நாமக்கல் கவிஞர் இயற்றிய நூல்கள்ல, ஓகே நல்லா கவனிச்சுக்கோங்க, நாமக்கல் கவிஞர்கள் இயற்றிய நூல்கள்ல நான் சொல்லும்போது சொன்னேன் tamil தமிழ்னு வருதுல, அது எந்த நூல்கள் தான்? ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? tamil tamil என்று வரக்கூடிய நூல்கள் எதெல்லாம் ஃபர்ஸ்ட் அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நாமக்கல் கவிஞரை பத்தி, எஸ், நாமக்கல் கவிஞர் எந்த வருடத்தில் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தார்? ஓகே, ரெண்டாவது கொஸ்டின். அடுத்து நாமக்கல் கவிஞருடைய நூல்கள்ல சுயசரிதை எழுதினாரா? அவரை பத்தி அவரே எழுதுறார். சுயசரிதை நூல், அதாவது அது ஒரு படைப்பு. ஓகேங்களா? அதோடைய பெயர் என்ன? ஓகே, நாமக்கல் கவிஞருடைய சுயசரிதையுடைய பெயர் என்ன? ஓகே, மூன்று கேள்வி முடிஞ்சதா? அடுத்து நாமக்கல் கவிஞரை பத்தி சொல்லும்போது நாமக்கல் கவிஞருடைய ஃபேமஸா உங்களுக்கு பிடித்த கொஸ்டினா இல்லாம உங்களுக்கு சஜஷன் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பிடித்த ஒரு முக்கியமான மேற்கோள்கள் சொல்லுங்க. சரியா? உங்களுக்கு பிடித்த முக்கியமான மேற்கோள்களை சொல்லுங்க. அடுத்து நாமக்கல் கவிஞரை ராஜாஜி என்ன பண்ணியிருப்பாருன்னா புகழுரை கூறியிருப்பார். அதுல யாருக்கு இணையாக புகழுரை கூறினார் நாமக்கல் கவிஞர்? சரிங்களா? இந்த அஞ்சு கொஸ்டினையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த வகுப்புல சிலப்பதிகாரம், ஓகேங்களா, பார்க்கலாம். ஓகேங்களா? நம்மளுடைய இலக்கியம் பார்க்கும்போது எங்கும் இலக்கியம் எதிரும் இலக்கியம் பார்க்கும்பொழுது சிலப்பதிகாரம் ரொம்ப முக்கியமானது. நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ரெடி ஆகிட்டு இருக்குது மெட்டீரியல். அதை நம்ம கொடுத்துட்டு டீட்டெயில் நடத்துவோம். இன்னும் பயப்படாதீங்க. அதுல இருந்து கொஸ்டினே வேற எங்கேயும் வெளியே போகாது. கேட்டால் அதில் தான், அதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம படிச்சுக்கலாம். அடுத்த வகுப்பு சந்திக்கலாம். நன்றி.